Praise Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், தேவனே உம் உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. கர்த்தர் சிங்காசனத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு மறு உத்தரவு கொடுக்கிறவர் தேவனாகிய தம்முடைய சத்தத்தை கேட்கிறவர், கவனிக்கிறவர். தேவரீர் உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய கிருபை, அவருடைய பலன் நம்மளை பாதுகாப்பதாக ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரீர் உம்முடைய சிங்காசனத்திலிருந்து ஆவியானவரே, எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, எங்களை கண்காணிக்கிறவரே, எங்களை பார்க்கிறவரே, உமக்கு நன்றி சதரப்ப. உம்மை நோக்கி தகப்பனே, உம்முடைய சிங்காசனத்தை நோக்கி அமர்ந்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் உம்முடைய பரத்திலிருந்து வருகிற உம்முடைய பரிபூர்ண உம்முடைய விடுதலைகளை, வெற்றிகள் அற்புதப்பா தகப்பனே. இந்த மாசத்தின் கடைசி வாரத்துக்குள்ள வந்திருக்கிறப்பா, அந்த வாரத்தில் ஒரு புதிய மாசத்தை நாங்கள் காணப்போறப்பா. அந்த வாரம் அந்த மாசத்துல வாரத்தில் வருகிற புதிய மாதம் எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் அற்புதமாக இருக்கு. கர்த்தர் நீர் உதவி செய்ய முடிய வழிநடத்துறப்ப என்னென்ன கவலையோடு பாரத்தோடு கூட இருக்கிறாங்களோ ஆண்டவரே, இந்த ப்ராஜெக்ட், இந்த வேலைகள் கிடைக்கத்தக்கதான, இந்த பணங்கள் வரத்தக்கதான ஒரு நன்மைகள் அற்புதங்களை கிருபை கொடுங்க. செய்ய முடியாதபடி வருகிற வியாதிகள், குழப்பங்கள், பாரங்கள் எல்லாம் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் இங்கே உடைத்து எரியும்படியாய் நிர்மலமாக்கும்படியாய் ஜெபிக்கிற ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வல்லமைகள் அற்புதங்களை கிருபைகளை நீங்கள் காணிச்செங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.